வணக்கம். டி கே வி ராஜா செய்திகளுக்காக செல்வி மோகன். மதுரை மாவட்டம் பேரையூர் வட்டம் ஏழுமலை பேரூராட்சிக்கு உட்பட்ட தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மக்கள் வசிக்கக்கூடிய தெற்கு தெரு பகுதியில் அன்றாடம் அந்த மக்கள் தாங்கள் நடந்து செல்ல பயன்படுத்தக்கூடிய நடைபாதையில் கழிவுநீர் வாய்க்கால் செல்வதால் அவ்வழியே நடந்து செல்லக்கூடியவர்கள் நாள்தோறும் பெரும் அவதிக்குள்ளாகி வருவதாகவும், மேலும் பேரூராட்சியை சுற்றியுள்ள பல பகுதிகளில் இருந்து வரும் கழிவுநீரும் சாக்கடை நீரும் இந்த கழிவுநீர் வாய்க்காலில் கலப்பதால் பெரும் துர்நாற்றம் வீசுவதோடு டெங்கு, மலேரியா போன்ற நோய்கள் தொற்றும் அபாய நிலையும் ஏற்பட்டுள்ளதாகவும் அப்பகுதி மக்களிடையே பெரும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் அப்பகுதியில் வசிக்கும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இதனை பற்றி பேசுகையில், பாரம்பரியமாக நாங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி வந்த இந்த நடைபாதையில் கழிவுநீர் வாய்க்கால் செல்வதால் அப்பகுதியில் நாங்கள் தொடர்ந்து வாழவே முடியாத பெரும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது என்றும், இதனை சரி செய்து தரச் சொல்லி ஏழுமலை பேரூராட்சி சேர்மனிடம் பல முறை வலியுறுத்தியும் இதுவரை அவர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் தெரிவித்தனர். மேலும் ஏழுமலை பேரூராட்சி சேர்மன் உடனே இதனை சரி செய்து தர வேண்டும் என்றும், இல்லையென்றால் ஐம்பத்தெட்டு பட்டி தேவேந்திர குல வேளாளர் மக்களையும் ஒன்று சேர்த்து விரைவில் பெரும் சாலை மறியலில் ஈடுபடக்கூடிய நிலை உருவாகும் என்றும் எச்சரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இது போன்ற சுகாதார சீர்கேடுகள் ஏற்படாத வண்ணம் பேரூராட்சி நிர்வாகம் இதற்கான நடவடிக்கையில் இறங்கி உடனே சரி செய்து தர வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை செல்வி மோகன். நன்றி, வணக்கம்.
எழுமலை பேரூராட்சியிலேருந்து தெற்கு தெருவிலேருந்து நாங்கள் வந்து இந்த பதிவு வந்து பதிவிடுறோம். தொடர்ந்து நம்ம தேவேந்திர குல வேளாளர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் வந்து பாரம்பரியமாக பயன்படுத்தி வந்த பாதையை வந்து எழுமலை பேரூராட்சி வந்து சரி செஞ்சு தரலை. பாரம்பரியமாக போய்கிட்டு இருக்க பாதையை வந்து சாக்கடை தண்ணியும் மற்ற இதுலேருந்து வர்ற கழிவுகளையும் வந்து இதில் வந்து தொடர்ந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் டெங்கு, மலேரியா போன்ற அத்தனை நோய்களும் இங்கே வந்து எழுமலை தெற்கு தெருவில் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் எழுமலை பேரூராட்சி எங்களோட மிகப்பெரிய கண்டனம் என்னண்டா, இந்த பாதையை வந்து நீங்கள் சரி செய்யலண்டா விரைவில் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் சேலப்பட்டி பகுதியில் வாழக்கூடிய ஐம்பத்தெட்டு கிராம ஒருங்கிணைப்பு குழு சார்பாக கண்டிப்பாக இங்கே நாங்கள் சாலை மறியல் செய்ய வேண்டிய நிலைமை வந்துடும். இந்த அரசுக்கும் இந்த எழுமலை பேரூராட்சியோட சேர்மனுக்கு நாங்கள் வன்மையாக ஒரு கண்டனத்தை பதிவு செய்கிறோம். இந்த பாலத்தை வந்து நீங்கள் கூடிய விரைவில் நீங்கள் எங்களுக்கு கட்டி தரலன்னா, இந்த கழிவுகளுக்கு போகிற சாக்கடையை தனித்துவமாக நீங்கள் செஞ்சு தரலன்னா கண்டிப்பாக சாலை மறியல் செய்வோம். மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம். உங்கள் ஆட்சி அதிகாரத்தை வந்து நாங்கள் பறிப்பதற்கான எல்லா வழிகளையும் வந்து நாங்கள் செய்யக்கூட தயங்க மாட்டோம். ஏன்னா ஏன்னா எங்கள் தெருவுக்கு மட்டும்தான் தொடர்ந்து ஒரு ரோடு போடுறதோ ஒரு பாலம் கட்டுறதோ வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து புறக்கணிச்சுக்கிட்டே வர்றீங்க. அப்போ தேவேந்திர குல வேளாளர்களை பார்த்தா உங்களுக்கு என்ன இழிவாக தெரியுதா? இனிமேல் இது உங்களுக்கு ஒரு வன்மையான கண்டனமாக நாங்கள் பதிவு பண்ணுறோம். இதை வந்து நீங்கள் கூடிய விரைவில் சரி செய்யலைன்னா சரி செய்யும் அளவிற்கு எங்கள் போராட்டம் வீரியமாக இருக்கும். நன்றி.